பயப்படாத, ஒரு யானை என்ன, ஒரு சேலையை வளர்த்துவேன். ஐயா கவனிச்சாங்க. நில்லு. ஏய், மரியாதையா போறியா இல்லையா? இல்ல தோலை உரிச்சு மத்தால் தட்டுடுவேன்.
எங்க உங்களுக்கு மாயமந்திரம் ஏதாவது தெரியுமா?
என்ன என்னை பார்த்தா பூசாரி மாதிரி இருக்கு?
இல்ல, நீங்க சொன்ன உடனே அந்த யானை பூனை மாதிரி போயிட்டு அதனால கேக்குறேன்.
அதுவா? அது நான் தான் முருகன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு யானைகள் யாரையும் தொடமாட்டா.
உண்மைதாங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
நான் போயிட்டு வரேன்.
வணக்கம் வணக்கம்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. மறுபடியும் யானை வந்துருச்சு, காப்பாத்துங்க.
நான் இருக்கேன். ஏய், ரெண்டு பேர பேசாம இல்ல சுட்டு போசிக்க போடலாமா? துணீர் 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 துணீர். ஏய், என்ன அண்ணன் நடக்க? ஓடு ஓடு.
நல்ல வேளை நீங்க இல்லைன்னா பெரிய ஆபத்தா முடிஞ்சிருக்கும்.
நல்ல வேலை முடிஞ்சிருக்கும்.
ஆமா, நீங்க யாரு?
என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
வீரத்தை பார்த்தா வேட்டைக்காரனாட்டம் தெரியுது, கடமை உணர்ச்சியை பார்த்தா காவல்காரனாட்டம் தெரியுது. ஆமா, உங்க பேரு?
சுருக்கமா சொன்னா ராஜு, விளக்கமா சொன்னா ராஜகுமார். நீ எப்படி வேணாலும் கூப்பிடலாம். உன் பேரு?
சுருக்கமா சொன்னா விஜி, விளக்கமா சொன்னா விஜயா. நீங்க எப்படி வேணாலும் கூப்பிடலாம்.
அப்படி போடு.
ஆமா, உங்க ஊரு?
இதே ஊரு. வீட்டுக்கு ஒரே பிள்ளை, அப்பா அம்மா கிடையாது, அட்ரஸ் உண்டு. உங்க ஊரு?
மெட்ராஸ். எங்க அப்பாவுக்கு நான் ஒரே பொண்ணு. சீசனுக்காக இங்க வந்திருக்கோம்.
ஓஹோ, போயிட்டு வா.
வரேங்க.
சரி. ஆமா, அடுத்த சீசனுக்கு வருவீங்கல்ல?
கண்டிப்பா.
கண்டிப்பா ஆகுமே.
இயற்கை காட்சிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். யானையை கூட பிடிக்குமே. ஆஹா, யானையை கூட பரவாயில்ல. போங்க.
ஏம்மா பெட்ரோல் இல்லையா?
வாய மூடுங்க. பழகன யானைகளை வச்சுக்கிட்டு பருவ பெண்களை பயமுறுத்தி உதவி பண்ற சாக்குல உபதிரவம் கொடுக்கிற ஆள் தானே நீங்க.
இந்தாம்மா சொல்றத கேளுமா. என்னை பத்தி தப்பா நினைச்சீங்க. இங்க இருந்து பெட்ரோல் பங்கு 2 மைல் போகணும். அதனால கேக்குறேன், உதவி தேவையா?
ஆளை பாரு, உங்க உதவி எனக்கு தூசிக்கு சமானம்.
உன் உடம்பு அவ்வளவு தூசியா?
Shut up. உங்க முகத்தை பார்க்கவே எனக்கு இஷ்டம் இல்ல.
ஏம்மா நான் பொறுப்போட பேசுறேன், நீ வெறுப்போட பேசுறியே. வேண்டாம் வேண்டாம் தோழர்களே, இது அனுபவப்பட வேண்டிய கேஸ். நம்ம போவோம். வா வா வா.
மிஸ்டர், ஏ மிஸ்டர், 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 கூப்பிட்டதுனா
அடடே, நீங்க வேற யாராவது கூப்பிட்டாங்க நினைச்சேன். ஏன்னா நீங்க சன்மான சங்கம் விட்டு கொடுக்காத வீராங்கனையாச்சே.
குத்தல் பேச்சு எதுக்கு?
கூப்பிட்டது எதுக்கு?
ஒரு பெண்ணை இப்படி தனிமையில விட்டுட்டு போறது ஆண்மையா?
ஆமா, கஷ்டப்பட்ட வேட்ட மாதிரி வேட்டதான் பெண்மையா?
கஷ்டம். அரைகையில பெட்ரோல் இல்லாம போனதுனால அறிவுரை எல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கு.
என் மாதிரி இந்த கஷ்டத்தை போல மனிதனுக்கு படிப்பை சொல்லிக் கொடுக்கிற வாத்தியார் வேற ஒருத்தரும் கிடையாது. இந்த பாப்பா, உன் நிலைமையிலிருந்து நீ இறங்கி வர வேண்டாம். ஏன் நிலைமையிலிருந்து நான் இறங்கி வரல. ஆள விடு. ஆ போ.
நில்லுங்க, நான் பேசுனதெல்லாம் தப்புதான், மன்னி.
காலை வர வேண்டாம். வழிக்கு வந்தாச்சு போதும். முக்கியம் கோபம். தோழர்களே, நம்ம கிளம்பி செய்வோமா? இங்கே இருந்து வருங்க. நீங்க தர வேண்டாம், ஏறி உட்காருங்க. தோழர்களே, 1 2 3.
உங்க உயர்ந்த உள்ளத்தை புரிஞ்சுக்காம நான் ஏதேதோ பேசிட்டேன். அப்படி இருந்தும் பொறுப்போட கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
<laughs> நன்றி எனக்கு இல்ல, இங்க வாங்க. இதோ இந்த தோழர்களுக்கு தான்.
ஆமா ஆமா, உங்களுக்கு எல்லாம் ரொம்ப நன்றி.
நடு ரோட்ல டிராக்டர் நிறுத்திட்டு எங்க போயிட்டான்?
என்ன ஏன் தொட்ட? ஒரு பொண்ணுகிட்ட இப்படித்தான் நடந்துக்கிறதா?
ஏண்டா நீ பொண்ணா ஆம்பளை பையன் நினைச்ச? இதெல்லாம் ஹண்டர் மாதிரி மாதிரி.
மரியாதையை கொடுத்து வாங்கணுமா? உதவி செய்யறது தப்பா?
அவங்க மரியாதையை வீணா கொடுப்பானே, அதுக்கப்புறம் மெனக்கெட்டு வசூல் பண்றதுக்கு நிப்பானேன்னு யோசிக்கிறாங்க.
நான்சென்ஸ்.
Thank you.
என்ன இப்படி அவமானப்படுத்துறதுக்கு பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருந்தா உங்க ரெண்டு பேரும் உள்ள தள்ளி இருப்பேன்.
சும்மா நிறுத்துமா. எங்க வண்டி எடுத்து இஷ்டத்துக்கு வளைச்சு வளைச்சு ஓட்டுறதுக்கு நாங்க பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷனை கட்டி உங்களை உள்ள தள்ளுவோம்.
இது உங்களுதா?
உழுகிறது.
இப்படி நடு ரோட்ல இருந்து கலாட்டா பண்ணதுக்கு எங்க வக்கீலிட்ட சொல்லி டேமேஜ் கிளைம் பண்றேன்.
இந்தமா இந்தமா நில்லுமா, திரும்ப. என்னது ஒட்டை அடிக்கிற மூஞ்சில? என்ன நீ பாட்டுக்கு வக்கீலுங்கிற வண்டிக்குங்கிற மிரட்டுற? உனக்கு தான் வக்கீல் இருக்காங்களா? எங்க வண்டியை இப்படி இடிச்சு நிறுத்துறதுக்கு எங்க வக்கீல் சொல்லி உண்மையில டேமேஜ் கிளைம் பண்ணுவோம்.
போ, கோர்ட்ல சந்திப்போம்.
ஏன் பீச்சை சந்திச்சு பார்க்க இல்லையா?
You shut up.
Dress மாதிரியே வார்த்தையை மட்டமா வருது. அண்ணா, அம்மா போற வேகத்தை பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை நேரா கோர்ட்லயே வைப்பாங்க போல் இருக்கு.
அது சரி.
Hands up. உன்னதான் தூக்க கைய.
என்னது?
உன்னையும் தான் தூக்க கைய.
இந்தா, இதுக்காகத்தான் ஊரை விட்டு ஊர் வந்தியா?
ஆமா, அன்னைக்கு அத்தனை பேர் முன்னால் என்ன அவமானப்படுத்துறதுக்கு உங்க ரெண்டு பேரையும் பழிக்கு பழி வாங்க வந்திருக்கேன்.
அறிவு இருக்கா உனக்கு?
சுட்டுப்படுவேன்.
இந்தா, அண்ணனை சுட போறியா?
ஆமா.
இது சாதாரண உடம்பு இல்லம்மா, கல்லு உடம்பு. சுட்டன்னா குண்டு வெளியே வந்துடும், ஆளுக்கு ஒண்ணும் ஆபத்து இல்ல. இந்த அண்ணன், எதுக்கு நீங்க கையை தூக்கிறீங்க? அந்த பொண்ணு சுடுற குறி எனக்கு தான் தெரியும். உங்களை சுடும், குண்டு என் மேல படும்.
1 2.
ஐயோ என்னதே? ஐயோ ரெண்டு வரைக்கும் என்னதே படிச்ச பொண்ணு. அண்ணே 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 3 அடுத்தது. அண்ணே பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க. இப்ப சுட்டு புட்டு பின்னால வருத்தப்பட்டாலும் போடும். ஐயோ அண்ணே 4 எண்ணாது போல் இருக்கு, எண்ணுனாலும் என் காதல விழாது போல் இருக்குது.
லோலா விழுந்துருச்சுமா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான். இப்ப என்னம்மா நீ கையை தூக்க. சரி, வெத்து துப்பாக்கி. ஏம்மா
அப்ப என்ன சுட வரல?
இல்ல
சொல்லிச்ச, அன்னைக்கு அவமானப்படுத்துறதுக்கு இன்னைக்கு பழிக்கு பழி வாங்க வந்திருக்குது. ஏம்மா முடிஞ்சுதா? இந்த தடவையும் அவமானம் தான். நீ இல்லம்மா, யாரு வந்து அண்ணனை கேவலப்படுத்தணும்னு நினைச்சாலும் மூஞ்சில கரிய பூசிட்டு போக வேண்டியதுதான்.
சிரிக்காதீங்க. ஏன் சிரிக்கிறீங்க?
சிரிக்க தெரியும், சிரிக்கிறாங்க. ஏமா சிரிக்கும்படியான சூழ்நிலையை நீ தானே உண்டு பண்ணுன.
அம்மா, பிறரை தண்டிக்கிறதை விட தன்னுடைய தவறை திருத்திக்கிறதா முக்கியம்.
அப்படி என்கிட்ட என்ன தவற கண்ட?
தவறு உங்ககிட்ட இல்லம்மா. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இதையெல்லாம் ஆடையா போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இத போட்டு தப்புங்கிறியா?
இதையும் போட மாட்டேங்கிறியா? ஏம்மா இது கிராமம்.
அம்மா, எல்லாரும் ஒரு விதமா இருக்கும்போது நீ மட்டும் தனி விதமா இருந்தா உனக்கு தான் ஆபத்து.
Shut up.
இது புத்தி சொல்லி திருந்துற கேஸ் இல்ல, அனுபவத்துல திருந்துற கேஸ். அண்ணா நான் வரேன்.
அம்மா, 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 என்னம்மா என்னம்மா இப்படி பாக்குறீங்க? ஆபத்தை தவிர்க்கணுங்கிற வேகத்துல உங்களை அதுக்காக என்ன மன்னிச்சிருங்க.
உங்களுக்கு சிரமம் கொடுத்ததுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதே சமயத்துல என்னை காப்பாத்துனதுக்காக என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
முருகப்பா மோட்டார் சர்வீஸ்ல செக்கிங் இன்ஸ்பெக்டரா இருக்கேன். என் பேர் ராஜு.
என்ன முருகப்பா மோட்டார் சர்வீஸா? அது எங்க அப்பா கம்பெனியாச்சே.
அப்போ நீங்க எங்க முதலாளி மக இல்லைங்களா?
ஆமா, என் பேரு மீனா.
சே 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 சே, எனக்கு முதல்ல தெரியாம போச்சு.
ஏன் தெரிஞ்சிருந்தா என்ன காப்பாத்திருக்க மாட்டீங்களா? முதலாளியோட பொண்ணுங்கிறதுனால அப்படி ஒரு தண்டனையா? நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
அது நான் அதுக்கு சொல்லல,
பின்ன எதுக்கு சொன்னீங்க?
அதாவது தெரிஞ்சிருந்தா
தெரிஞ்சிருந்தா என்ன தொட்டிருக்க மாட்டீங்க இல்லையா?
நான் நீங்க ஸ்கூட்டர் ரெடி ஆயிடுச்சு, நீங்க புறப்படுறீங்களா? அரே பஸ் பஸ்ஸுங்க, நான் வரேங்க.
ஏன் டீச்சர் ஐயனேன்னு சொல்றது யாரு?
இறைவனை தலைவனை கூட அப்படி அழைக்கலாம், தப்பு ஒண்ணும் இல்ல.
எந்த தலைவனே?
காதல் தலைவன்.
ஏன் டீச்சர் காதல்னா என்ன?
இத பாரு மீனா, பாட்டு நடனத்தை பத்தி கேட்டு சொல்றேன், காதலை பத்தி கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
பரவாயில்ல சொல்லுங்க டீச்சர்.
அடடா, இதே பெரிய வம்பா போச்சு. இத பாரு மீனா, இப்ப சொல்லுங்க.
சொல்லுங்கண்ணா.
இத பாரு மீனா, காதலை பத்தி நான் படிச்சது கேட்டது அதோட என் கற்பனை, இதை வச்சுதான் சொல்லுவேன்.
சொல்லுங்க.
காதலுங்கிறது மனசுக்கு கிடைக்கிற ஒரு வித கேலி, மயக்கம், ஈடுபாடு, ஏன் பக்தின்னு கூட மிகைப்படுத்தி சொல்லலாம்.
கேரினா விளக்கம், ஓஹோ, காதல் எப்படி உண்டாகுது?
எப்படியும் உண்டாகலாம்.
அப்படின்னா
அன்பு நாள் உண்டாகலாம், அழகு நாள் உண்டாகலாம், இசையினால் கூட உண்டாகலாம்.
இசையினால கூட உண்டாகுமா?
ஏன் உண்டாகக்கூடாது? உதாரணமா என்னையே எடுத்துக்க. நான் பாட்டு சொல்லி கொடுக்கறேன், எனக்கு நல்ல மியூசிக் நாலேஜ் இருக்கு. என்னையே கவரும்படியான அளவுக்கு ஒருத்தர் பாடினா அதற்கு அந்த குரல் இனிமைக்காக நான் அவரை காதலிச்சாலும் காதலிக்கலாம், இல்லையா?
ஓ எஸ். இன்னொரு உதாரணம், சப்போஸ் நான் ஸ்கூட்டர்ல போய்கிட்டு இருக்கேன், வழியில எனக்கு ஒரு ஆபத்து உண்டாயிடுச்சு, அப்படியே என்ன கையில தாங்கிக்கிட்டாருன்னு வச்சுக்க, என் நிலைமை எப்படி இருக்கும்?
ஓ, தர்ம சங்கடம் தான்.
இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல அவர் மேல எனக்கு காதல் உண்டாகலாம் இல்லையா?
ஓ எஸ்.
அதே மாதிரி அவருக்கும் என் மேல காதல் உண்டாகலாம் இல்லையா?
அதை எப்படி நிச்சயமா சொல்ல முடியும்?
என்ன டீச்சர் இது?
என்னன்னா எடுத்த உடனே நாம் அந்த முடிவுக்கு வரலாமா? நமக்கு ஏற்படுற எண்ணங்கள் மத்தவங்களுக்கு ஏற்படும் கட்டாயம் ஒண்ணும் இல்லையே.
அப்படி ஏற்பட்டாதானே அது அசல் காதல் ஆகும் டீச்சர்.
ஐயோ, நான் இல்ல நான் சொல்றேன்.
அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
I'm so sorry. அதுக்கு அனுபவம் தேவை. அது எனக்கு கிடையாது. This is for your kind information.